ஆனால் பல பேர் வந்து என்னென்னமோ சொன்னாங்க. இவர் வந்து பத்திரிக்கை அடித்து, இவர் வந்து பத்து பைசா கடன் வாங்கி, இவர் வந்து விஐபிக்கெல்லாம் கொடுத்து அதில் வந்து வசூல் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. சரி, இது ட்ரெண்டிங்காக பண்ணலான்னு தான் நான் ஐடியாவில் பண்ணேன். பத்திரிக்கை கொடுக்குறது ஒரு ட்ரெண்டிங்காக பண்ணி விட்ருவோம். ஆனால் கூட்டம் இப்படி வரும்னு நான் நினைக்கல.
ஆ.
பத்திரிக்கை கொடுக்குறது ட்ரெண்டிங்காக போ பண்ணலான்னு தான் நான் பண்ணது. ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி கூட்டம் வரும், இந்த மாதிரி விஐபி வருவாங்க, இந்த மாதிரி சிஎம் அளவுக்குலாம் இந்த மாதிரி போகணுட்டு இருந்தால் அது வேறு இடம், வேறு மாதிரி, வேறு ஸ்டைலில் பண்ணியிருக்கும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
கண்டிப்பா. ஆ.
ஆனால் ஒருத்தர் தப்பு தப்பாக கமெண்ட் போட்டான். சரி விடுங்க. இப்போ ஒரு நாள் வந்து ராகுகாலம் வருது, யமகண்டம் வருது, அந்த மாதிரி சில விஷயங்கள் அப்படிலாம் இருக்கும்.
கண்டிப்பா.
அது நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கணும், நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்கணும். இதை க காதை முடிக்கணும், கண்ணை முடிக்கணும். அதுதான் இன்றைக்கி உள்ள சோஷியல் மீடியா தானே சார். நெகட்டிவ் தான் பாசிட்டிவாக போயிட்டுருக்குது, பாசிட்டிவ் எங்கே இதுவாக நல்லா போயிட்டுருக்குது. அதனால் வந்து கிடையாது. அது நல்ல விஷயம் வந்து நல்ல விஷயமா போகுது. நல்ல விஷயத்த அதை கெட்ட விஷயமே வேறு மாதிரி ட்ரெண்டிங் ஆகுது. இன்றைக்கி சோஷியல் மீடியா அந்த மாதிரி ஆயிடுச்சு.